கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி காலை அதிகாலையில் மூணு மணி நடந்த சம்பவங்கள் வலைதளங்களிலும் செய்திகளிலும் இப்போ காண்பிக்கப்பட்டுச்சு அது சம்பவம் சம்பந்தமாக இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் கானாத்தூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணி புலன் விசாரணை மேற்கொண்டதில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது ஒரு ஏழு பேர் அப்படின்னு தெரிய வந்தது அந்த ஏழு பேரில் இப்போ நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க இன்னொரு மூணு பேர் கைது செய்யப்பட வேண்டியது இருக்குது அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இரண்டு வாகனங்கள் அது ரெண்டுமே இப்ப பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு இப்ப மேற்கொண்டு புலன் விசாரணை தொடர்ந்து கொண்டிருக்கிறது இன்னும் ஒரு மூணு பேர் எடுக்க வேண்டியது இருக்கு விவரைந்து அந்த மூன்று குற்றவாளிகளும் எடுக்கப்படுவாங்க சம்பவத்தை வந்து கம்ப்ளீட்டா நீங்க ஒளிபரப்புனீங்க அந்த அதனால அதுல மேலும் விவரிக்கிறதுக்கு அதுல பெருசா ஒண்ணு இல்ல இருந்தாலும் புலன் விசாரணை இருக்கிறதுனால கண்டிப்பா மோட்டிவ் அப்படின்னா ஒண்ணு இல்ல அங்கே அந்த முட்டுக்காடுக்கு புகார்தாரர் வராங்க வந்துட்டு அதிகாலை வந்துட்டு திருப்பி அவங்க வீட்டுக்கு போறாங்க அங்க ஒரு ரெண்டு வண்டி இருக்கிறத பாக்குறாங்க கிளம்பினே ஒரு வண்டி அவங்களை சேஸ் பண்ணதா சொல்றாங்க அது அதன் அடிப்படையில தான் இப்ப புலன் விசாரணை கைது செய்யப்பட்ட புலன் அது மேற்கொண்ட தகவல் பெருசா சொல்ல முடியாது பட் இதுல

இல்ல இல்ல வண்டி ஓட்டம் இல்ல குடி போதும் கண்டிப்பா இதுல கட்சிக்கும் இதுக்கும் எதுவும் சம்பந்தம் இல்ல இதுல இந்த சம்பவத்துல வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு வண்டியில ஒரு கட்சி குடி இருந்ததா பாத்திருப்பீங்க அது காமிச்சிங்க அது இந்த ஓட்டுன ஓட்டுனர் அது வந்து அது பயன்படுத்தியிருக்காரு அது தன்னுடைய ஒரு பார்க்கிங் லாட்டை யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்றதுக்கும் இந்த டோல்கேட்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்காக தான் அத பயன்படுத்துற மாதிரி தெரியுது அவர் எந்த ஒரு கட்சியோட தொடர்பு இருக்கிற மாதிரி எந்த விதமான குலந்தாலும் தெரிய வரல இப்போ நம்ம இந்த ஏழு குற்றவாளிகள் சொல்லிருக்கோம் ஏழு பேர்ல ஆஹ் ஆறு பேர் ஆறு பேர் ஒரு அஞ்சு பேர் ஒரு குறிப்பிட்ட ஒரு கல்லூரியில இங்க படிக்கிறாங்க ஒரு நபர் வந்து வெளி மாநில கல்லூரியில படித்து கொண்டு இருக்காரு இன்னொருத்தர் வந்து இப்ப படிச்சு முடிச்சிட்டாரு வேலை பார்த்துட்டு இதுல ஒரு பர்டிகுலர் நபர் அதை நீங்க செய்தியில போட்டிருந்தீங்க சந்திரன் பேர் போட்டிருந்தீங்க அந்த நபருக்கு ஒரு ஏற்கனவே சிட்டி லிமிட்ல ஒரு ரெண்டு குற்ற வழக்குகள் இருக்கு அது சம்பந்தமா அது போல இல்ல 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 அது மாதிரிலாம் எல்லாம் எதுவும் ராபரி மோட்டிவ் அது மாதிரிலாம் எல்லாம் இது வந்து அன்னைக்கு நைட்டு வராங்க இந்த முட்டுக்காடு பிரிட்ஜ்ல வந்துட்டு யூ போட்டு போறாங்க அது மேற்கொண்டு இதுல நடந்த சம்பவம் தான் இல்ல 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 அது அந்த அந்த கருத்தை கண்டிப்பா நாங்க முற்றிலும் மறுக்கிறோம் அது அது மாதிரி எதுவும் இல்ல புகார்தாரர் வந்து இருபத்தி நாலு நைட்டு விடுஞ்சா இருபத்தி அஞ்சுங்க அன்னைக்கு நடந்த சம்பவம் புகார்தாரர் அடுத்து வராங்க இருபத்தி ஆறாம் தேதி காலையில வராங்க வந்த உடனே அவங்களுக்கு நம்ம சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துடுறோம் ஒரு தனிப்படைகள் அமைக்கிறோம் நாலு தனிப்படைகள் அன்னைக்கு அமைக்கப்பட்டது அமைக்கப்பட்டு அது அவங்க கொடுத்த புகார் உண்மைதானானு விவரமா பார்த்துருக்கோம் சிசிடிவி ஆராய்ச்சிருக்கும் அப்புறம் டோல்கேட்ஸ் எல்லாம் செக் பண்ணியிருக்கோம் அதன் அடிப்படையில திருப்பி நம்ம வழக்கம் பதிவு பண்ணி இல்ல ரோந்து வாகனத்தை பொறுத்த மட்டும் மூணு பெட்ரோல் வெஹிக்கிள் இருக்கு அதனால உடனுக்குடன் நீங்க அன்னைக்கு இந்த புகார்தாரர் கம்பெனில கூட பாத்தீங்கன்னா அவங்க அவங்க வீட்டுக்கு ரீச் ஆன உடனே காவல்துறைக்கு அழைப்பு விடுக்குறாங்க கரெக்டா பத்து நிமிஷத்துல காவல்துறை அங்க ரீச் ஆறாங்க அந்த புகார் தரையில சொல்றாங்க எங்களுக்கு மன மகிழ்ச்சியோட சொல்றாங்க இந்த மாதிரி புகார் காவல்துறை உடனே எங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால இந்த ஈசிஆர் ரோட்ல என்ன சம்பவங்கள் நடந்தாலும் சரி அது உடனுக்குடனே இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு அதனால அது மாதிரியான தவறான புகார்கள் இது வரைக்கும் காவல்துறை மேல எதுவும் இல்லை ஓகே இது இந்த சம்பவத்துல ஈடுபட்டது ரெண்டு காரு ஒன்னு தார் வெஹிக்கிள் இன்னொன்னு சஃபாரி வெஹிக்கிள் அதுதான் நீங்க தொலைக்காட்சியில காமிக்கிறீங்க அதுல என்னன்னா ஒரிஜினல் ஓனர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த மாதிரி இயர்ஸ்ல வாங்கின கார் அது பல பேர் கை மாறி இப்போ இப்போ பயன்பா இப்போ குற்றவாளிகளை யாரு நம்ம சொல்றமோ அவங்ககிட்ட இப்ப பயன்பாடுல இல்ல சந்த்ருன்றவரு அது ஓட் இப்ப வச்சிருக்காரு கார அது ஒரு மூணு பேர்த்த கை மாறி அவர்கிட்ட வந்திருக்கு அது ஒரிஜினல் ஓனர் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிக்காரர் இன்னும் பேர் மாத்தப்படாம அவரு வழி வழியா வந்து இப்ப அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு ஆமா சந்துரு தான் பயன்படுத்திட்டு ஆமா அதாவது ஒருத்தர் அனீஷன் ஒருத்தர் வாங்குறாரு ஒரு பினான்ஸ்ல இருந்து வாங்குறாரு அவர்கிட்ட இருந்து இவர் எடுத்துட்டு வந்தாரு ஒரு ஆறு மாசத்து காலத்துக்கு முன்னாடி அந்த காரை வாங்குறதுக்கு ஒரு பயன்படுத்த வாங்கிட்டு வர்றாரு திருப்பி அவர்கிட்ட கொடுக்காம இவரு ஓட்டிக்கிட்டு இருக்காரு அனீஷ் அப்படின்ற ஒருத்தர் நபரோடது அவர்கிட்ட அவர் இந்த சந்திர தேடிக்கிட்டு இருக்காரு தினமும் எங்களுக்கு காரை கொண்டாந்து கொடுங்கன்னு சொல்லி அவரு தான் அவர் தவறா பயன்படுத்திருக்காரு அவர் ஏற்கனவே ஒரு குற்ற வழக்குகள் அவர் மேல இருக்கு சந்துரு மேல சிட்டி லிமிட்ல ரெண்டு குற்ற வழக்கு என்னங்க தார் அந்த தார் வெஹிக்கிள் வந்து இங்க ஊட்டியில இருந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் இப்ப பயன்படுத்துறாரு அவருடைய பையன் தான் வச்சிருக்காங்க எது

அதுல ப்ராப்பரா அரஸ்ட் பண்ணி அவர் ஜெயிலுக்கு எல்லாம் போயிட்டு வந்தார் சந்துரு மட்டும் எடுக்க வேண்டியது இன்னும் எடுக்க வேண்டியது இல்ல இல்ல நம்ம இப்ப மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம் சீக்கிரமா மிக விரைவில் ஒன்னா ரெண்டு நாள்ல கைது பண்ணிருக்கோம் கைது ஆனது பேர் கண்டிப்பா சொல்லணுமா அவங்க கல்லூரி மாணவர்கள்

இல்ல அவர் வந்து முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழு வாக்குலயே அவரு படிச்சிருக்காரு டிப்ளமோ இன் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படிச்சிருக்காரு அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன செல்போன் கடை வச்சு வேலை பார்த்திருக்காரு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் பார்த்திருக்காரு தவிர நிரந்தரமான வேலையில இல்ல அதான் அவருக்கு ஒரு நிரந்தரமான வேலை எதுவும் கிடையாது இது மேல் மேல கேட்டிருக்கீங்க புலன் விசாரணை சம்பந்தமா கேளுங்க கரெக்டா என்னங்க போயிட்டு அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி நைட்டு சாப்பிட்டுட்டு அப்படிங்க முட்டுக்காடுக்கு ஒரு லாங் ட்ரைவ் வந்துட்டு போறாங்க வேற புகார்தாரரும் வந்து நைட்டு ரெண்டு மணிக்கு அவங்க வீட்ல இருந்து கிளம்புறாங்க திருப்பி ஒரு மூணு ஆளுக்கு அவங்க வீடு இங்கதான் பக்கத்துல இருக்கு தானத்தூர் லிமிட்ல ஸோ அதனால குழந்தை அழுதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியில வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ரவுண்ட் ட்ரைவ் போலான்னு போயிட்டு போய் வீட்டுக்கு போயிடலாம் வேறு ஒன்று ஆமா அது அது மாதிரி மாதிரி தவறான கருத்துக்கள் எதுவும் வந்து முற்றிலும் சந்துக்கு ஒரு இந்த வழக்கு வந்து போயிருக்காரு நான் கைது நடவடிக்கை எடுத்தோம்னா அதுக்கு என்னன்னு தெரியும் இல்ல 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 அது மாதிரி இல்ல ஒண்ணு இல்ல இல்ல

அந்த சமயத்துல ஏன் இல்ல அதாவது பிடிக்க முடியலன்னு இல்ல அன்னைக்கு நைட்டு நம்ம போலீஸ் டிப்ளமெண்ட் எல்லா இடத்துலயும் இருக்கு ஒன்னு இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு புகார்தார்டே நீங்க விசாரிச்சீங்கன்னு சொல்லுவாங்க அவங்க கார் வந்தோன்னா ஒரு கரெக்டா ஒரு மூணு பத்து மூணு நாளுக்கு நம்ம போலீஸ் பீட் போலீஸ் வந்து இல்ல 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 கானாத்தூர் பிரிட்ஜ்ல பீட் போலீஸ் வந்து நீங்க எல்லாம் கிளம்புங்க யாரும் இங்க இருக்க வேண்டாம்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சி விடுறோம் அதை அதை பார்த்துட்டு தான் புகார் அங்க அங்கிருந்து கிளம்புறாங்க

நம்ம இல்ல இதுல வந்து கொஞ்சம் கூட இருந்து காலதாமதம் கிடையாது முதல் பாயிண்ட் தெளிவுபடுத்த விரும்பிக்கிறேன் இருபத்தி இருபத்தஞ்சு அந்த மாதிரி அந்த அதிகாலையில் நடக்குது இருபத்தி அஞ்சாம் தேதி வரல இருபத்தி ஆறாம் தேதி புகார் தர வர்றாரு காவல் நிலையத்துக்கு வந்த உடனே நம்ம சிஎஸ்ஆர் பதிவு பண்ணிடும் உடனே எந்தவித காலதாமதம் இன்றி சிஎஸ்ஆர் பதிவு பண்ணி கொடுக்குறோம் அவங்க கொடுத்ததுக்கான முதற்கட்ட விசாரணை நடத்துறோம் அவங்க முதல்ல அவங்க சொன்னது புகார்தாரர் சொன்ன உண்மை தன்மையை வந்து நம்ம ஆராய்ஞ்சிட்டு அதை எப்படி பார்க்குறோன்னா சிசிடிவி தனிப்படையில் அமைச்சு இந்த ரோட்டில் இருக்கிறக்கூடிய சிசிடிவிஸ் பார்க்குறோம் டோல்கேட் செக் பண்ணுறோம் வெஹிக்கள் செக் வெஹிக்கல் பாயிண்ட்ஸ்லேயே இருக்கணும் இது மாதிரி எல்லா விஷயத்தையும் பார்த்து தீர்மானித்ததுக்கு பிறகு உடனே நம்ம வழக்குப்பதிவு பண்ணுறோம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது

இல்ல இல்ல நம்ம நாலேஜுக்கு வந்துருச்சு அது சம்பந்தமா தான் நம்ம ரெண்டு நாள் இந்த தனிப்படைகள் அமைச்சு அது புலன் விசாரணை மேற்கொண்டு முதற்கண்ட விசாரணை முடிச்சதுக்கு அப்புறம் தான் உடனே நம்ம எஃப்ஐஆர் பதிவு பண்றோம் காலதாமதமின்றி காவல்துறை அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க இப்ப சரியான முறையில நியூட்ரலா நம்ம செயல்பட்டு இருக்கோம் புலன் விசாரணை மேற்கொண்டு இருக்கோம் ஏழு பேர் கரெக்டா பிக்ஸ் பண்ணிருக்கோம் சம்பவம் சம்பவத்துல வந்து அவங்கள நாலு பேர் கைது செஞ்சிருக்கோம் மூணு பேர் இன்னும் கைது செய்ய வேண்டியது தேங்க்யூ இந்த விவகாரத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு நபர் ஊடகங்கள்ல பல செய்திகள் வந்துட்டு தான் இருக்கு தவறான கருத்துக்களை தயவு செய்து மக்கள் முன்னாடி கொண்டு போய் இல்ல அதாவது இதுல இது புலன் இருக்கக்கூடிய இப்ப இந்த கேஸ்ல சம்பவத்துக்கு வந்த நபர்கள் யார் அவங்க வந்து கல்லூரி மாணவர்கள் அப்பா அம்மா வேற வேற தொழிலையோ வேற வேற இதுல பண்ணிட்டு இருந்திருக்கலாம் நம்ம அத பத்தி ரொம்ப பெருசா பேசுறதுக்கு இல்ல இல்ல அப்படி இல்ல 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 அதை பத்தி நம்ம விசாரிச்சுதான் சொல்லணும் இப்பவே அவசரப்பட வேண்டாம் இல்ல அதுல உங்க இல்ல அதுல இதுல ஒரு ரொம்ப டீப்பா போ டெப்தா போக வேண்டிய அவசியம் இருந்தாலும் நீ கேட்ட அந்த ஒரு கேள்வி கூட நம்ம பேசி முடிச்சிருவோம் அதுல வந்து சந்தோஷ்னு ஒருத்தர் இருக்காரு அவரு ஏற்கனவே அவர் எக்ஸ் ஸ்டூடெண்ட் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் அந்த ஸ்டூடெண்ட்னால அவர் பழக்கம் வந்து எல்லாம் சின்ன பசங்க அதனால பழக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு நிறைய பாதுகாப்பு ஏற்கனவே நம்ம ஈஸியா ரோட்ல நம்ம பாதுகாப்பு கரெக்டா தான் வச்சிருக்கோம் இன்னமும் அதிகப்படுத்திருவோம் முட்டுக்காட்டுல வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கேமராஸ் போடுறதா முடிவு பண்ணிருக்கோம்

இது உள்நோக்கெல்லாம் அவங்க அவங்க புகார் எடுத்து எடுத்து இன்னொரு அப்படியே உள்நோக்கள் படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் அந்த மாதிரி எதுவும் பெருசா இல்லையில அதான் இப்ப நம்ம சொல்றோம் நீங்க கேட்டிங்க எல்லாமே நான் ஓபனா அதனால அது மாதிரி தவறான இது எதுவுமே செய்திகள் இல்ல. இது முழுக்க முழுக்க அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட் நடந்துட்டு நம்ம காவல்துறை சிறப்பா செய்யும் காவல்துறை வழக்கு பதிவு செய்ததுக்கு அப்புறமா குற்றவாளியை கைது செய்து அவங்க கிட்ட இருந்து வாகனங்களை பறிமுதல் செய்யறோம் இதுல வந்து எந்த விதமான உள்நோக்கமும் எதுவும் கிடையாது புலன் விசாரணை இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸை வந்து நம்ம கோர்ட்டுக்கு ஆஜர்படுத்த போறோம் நம்பர் வாங்குவோம்

ரொம்ப அமைதியான சூழ்நிலை நட நிலவிக்கிட்டு இருக்கு அதனாலதான் மக்கள் நிறைய பேர் வந்து போறாங்க இருந்தபோதிலும் எங்களுடைய ரோந்து வாகனங்களை இன்னும் அதிகப்படியான ரோந்து வாகனங்களை ஈடுபடுத்துவதாக இருக்கிறோம் மேற்கொண்டு இந்த முட்டுகால் பிரிட்ஜ் பக்கத்துல இன்னும் ரெண்டு கேமராஸ் அடிச்சுனா போட்டுறது தான் இருக்கும் தேங்க் யூ ஆஹ் காவல்துறையில இருந்து இப்ப புலவிசா இருக்கக்கூடிய கேசஸ் அதனால இப்ப அவசரப்பட வேண்டாம் ஆஹ் பேர் வந்து சந்தோஷ் தமிழ்குமரன் அஸ்வின் விஸ்வேஸ்வர் நாலு பேர் மட்டும் அஸ்வின் விஸ்வேஸ்வர் இல்ல அதோட போதுமானது எல்லாம் கல்லூரி மாணவர்கள் சந்தோஷ் குமரன் அஸ்வின் விஸ்வேஸ்வர் இல்லை வெளியில் தனியாக தனி எல்லாம் வெளியூர் பசங்க இங்க படிக்கிறது எஸ் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ